உதாரணமாக, அனைவருக்கும் மொரிஷியஸ் விடுமுறையோ அல்லது பாரிசுக்கு செல்வது என்பதோ கிடையாது. எனவே ஒருவரின் யதார்த்தத்தை அறிந்து அதற்கேற்ப உங்கள் நடவடிக்கைகளை செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு 4 கோடி சம்பாதிக்கும் ஒருவரை பார்த்து அந்த நபருடன் என் வாழ்க்கை முறையை என்னால் ஒப்பிட முடியாது. நான் யதார்த்தமாக இருக்க வேண்டும். இது என்னுடைய வாழ்க்கை, இதுதான் எனது வருமானம், நான் இவ்வளவு பணம் செலுத்த வேண்டும், இந்த பணத்தில் என்னால் இவ்வளவு மட்டுமே செய்ய முடியும், ஒரு நாள் நான் அதை அடைவேன் என்று கனவு காண்பது நல்லதுதான். ஆனால் இப்போதைக்கு அது எனக்கு எப்போது கிடைக்கும், எனக்கு எப்போது கிடைக்கும், எனக்கு எப்போது கிடைக்கும் என்று எண்ணி என்னையே நான் வருத்திக் கொள்ளக்கூடாது. அதற்காக கடுமையாக உழையுங்கள். உங்களை தயார்படுத்திக் கொண்டு மீண்டும் பார்க்க முயலுங்கள். நான் சொல்வது போல் பணம்தான் எல்லாம் என்று இருந்திருந்தால் இந்த விடுமுறைக்கு வந்தவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் மென்மேலும் விடுமுறைக்கு செல்கிறார்கள். மென்மேலும் மகிழ்ச்சிகரமாக ஆவது அது உண்மையானதல்ல என்பதை அறிந்து கொள்வதற்காக மட்டுமே. பாலிவுட்டில் இருந்து எந்த பிரபலத்திடமும் தங்கள் இதயத்தில் கைகளை வைக்கச் சொல்லி அவர்களிடம், நீங்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா, நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்களா என்று கேளுங்கள். அவர்கள் அவ்வாறு காட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் யதார்த்தம் வேறு. எனவே அக்கறையின் மகிமையை கண்டு ஒருவர் தன்னை தானே துன்புறுத்திக் கொள்ளக்கூடாது. அது இக்கரையை விட மோசமாக இருக்கலாம்.